Hello friends, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஊரில் வெயில் அடிச்சது அப்படின்னா வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், வீட்டிலேயே உட்காந்து சில் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம்ல. ஆனால் கனடா மக்கள் வெயில் அடிச்சதுன்னா எப்படா வெயில் வரும், எப்படா வெளியில் போகலாம் அப்படின்னு தான் ரெடியாக இருப்பாங்க. அப்படி அவங்க வெயிலில் போய் என்ன தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி செம சன்னி டேங்க, அதனால் நாங்கள் கிளம்பி நேர லேக்கு போயிட்டோம்.
கனடாவில் சூரியன் தலையை வெளில காட்டிட்டா போதும், இருக்கிற ஆறு, ஏரி, குளம், கொட்டைன்னு எல்லா இடத்துலையும் மக்கள் கூட்டத்தை நம்ம பார்க்கலாம். வின்டரில் இவ்வளோ பேர் இருக்காங்களா இந்த ஊரில் அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. பட் சம்மரில் அவ்வளோ மக்களை பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் ப்ராப்பராக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இது எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். யாராவது லோக்கலில் இருக்கீங்க, இந்த மாதிரி இடங்களுக்கு போகணுன்னா கொஞ்சம் ஏர்லியராகவே போயிடுங்க. மோஸ்ட்லி லேக்ஸ் வந்து எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னா மார்னிங் நைன் இல்லை டென்லேருந்தே ஓப்பன் பண்ணிடுவாங்க. சீக்கிரம் போனால் சீக்கிரம் பார்க்கிங் கிடைக்கும்.
நம்ம மக்களுக்கும் இங்கே உள்ள மக்களுக்கும் பெரிய வித்தியாசங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம ஊரில் நம்ம அம்மாலாம் சொல்லுவாங்கல்ல, வெயில் அடிக்குது வெளியில் போகாத, கருத்து போயிடுவே, Tan ஆகிடுவே, வீட்லேயே இரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு நேர்மாறாக இங்கே உள்ள மக்கள் நல்லா வெயில் அடிக்குது, தைரியமாக வெளில போயிட்டு நல்லா Tan ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே Tan ஆகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்தினும், அதே மாதிரி Tan ஆகிறது வந்து அவங்களோட பாடி ஷேப்ஸு, கர்வ்ஸ் எல்லாம் பயங்கர டோண்டாக காட்டும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இங்கே மட்டும் இல்லை, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயும் அப்படி தான் நம்புறாங்களாம். இதெல்லாம் ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது, கனடாவில் உள்ள மக்களுக்கு தான் பயங்கரமான ஸ்கின் டோன் இருக்காமே. எனக்கு அது இவ்வளோ நாள் தெரியவே தெரியாது. இதெல்லாம் பார்க்கல எனக்கு கொஞ்சம் காமெடியாக இருந்தது. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி தான் நம்ம ஆளுங்க நம்ம டேனே ஆகக்கூடாதுன்றோம். ஒயிட் பீப்புள் என்னடானா Tan ஆனால் தான் அது பயங்கர அட்ராக்டிவ்னு நினைக்கிறாங்க. நம்ம மக்கள் என்ன அப்படின்னா Tan ஆகக்கூடாது, Tan ஆகாமல் ஃபேர் ஸ்கின்னாக இருந்தால் தான் அது அட்ராக்டிவ்னு நினைக்கிறாங்க. இதுலேருந்து ஒன்று மட்டும் தெரியுதுங்க, எவனும் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறது கிடையாது. இங்கே இருந்தால் அங்கேருந்து யோசிக்கிறது, அங்கே இருந்தால் இங்கேருந்து யோசிக்கிறது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம எதுக்கு இங்கே வந்தோம், நம்ம தான் Tan ஆக பயப்படுவோமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Tan ஆகிறதுக்குலாம் வரல, நல்லா இருந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தோம். ஸோ எல்லா பாபிக்யூ திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாபிக்யூ எடுத்துகிட்டு வந்தாச்சு, சிக்கன், அப்புறம் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பசங்கள்லாம் தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இங்கே உள்ள கனடாவில் உள்ள இயற்கையை வந்து அடிச்சிக்கவே முடியாது மக்களே. அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு தெரியல வீடியோவில் எந்தளவுக்கு கிளியராக அழகாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இது சுற்றி பார்த்தீங்கன்னா மவுண்டெயின்ஸ், அந்த இடையில வந்து அழகாக கலர்ஃபுல்லான லேக்கு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வெயிலை தவிர்த்து மற்றது எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த வெயில் ரொம்ப ஹார்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக நம்ம ஊர்லலாம் வெயில் அடித்தா பயங்கரமாக வந்து வேர்க்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இங்கே வந்து வெயில் அடிக்கும், பட் காற்று என்னமோ கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பயங்கர ஹீட் வேவ் மாதிரிலாம் இருக்காது. காற்று வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சில்லுன்னு தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ஜாய் பண்ணலாம். நான் வந்த வேலையை பார்ப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாபிக்யூலாம் எடுத்து வச்சு பாபிக்யூலாம் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறதுல எத்தனை பேர் ஊர் பக்கம் இருந்து, அதாவது கிராமம் இல்லாட்டினா சின்ன டவுன் சைட்லேருந்து பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சின்ன டவுனில் இருந்தாங்க வந்தேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாலாம் நடக்கும். அங்கெல்லாம் இந்த மூணு நாளோ நாலு நாளோ சம் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் போய் ஆற்றுல போய் உட்காந்து சமைச்சு கொண்டு போவாங்க, கொண்டு போய் சாப்பிட்டுட்டுலாம் வருவாங்க. அது ஒரு திருவிழாவே நடக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ஃபேமிலியாக கேதர் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு கிட்டத்தட்ட அந்த ஃபீல் தான் வரும். இந்த மாதிரிலாம் எங்கேயாவது வெளில போயிட்டா எல்லோரும் நிறைய பேசலாம், வீட்டில் இருக்கிற அளவுக்கு ஒர்க் இருக்காது, ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணிட்டு நிறைய பேரை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே ஃபீல் தான் எனக்கு வந்தது. உங்கள் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் கிடச்சி இங்கே கிடைக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் அது பீச்சோ பார்க்கோ என்ன ஏரியாவாக இருந்தாலும் ஒரு டீ கடை ஒரு வடக்கடைன்னு ஏதாவது ஒன்று இருக்கும். நம்ம எதுனாலும் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் இங்கே அந்த மாதிரி சான்ஸே கிடையாது. இப்போ இந்த பீச் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு பர்கர் வாங்கணுன்னா கூட இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கார் எடுத்துகிட்டு போனால் தான் நீங்கள் வாங்க முடியும். Because இது எல்லாமே வந்து கொஞ்சம் டீப் ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே தான் போகிற மாதிரி இருக்கும். பக்கத்துலலாம் எதுவுமே வைக்கிறதுக்கெலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க மேக்ஸிமம். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. மெயினான பீச்சஸில் இருக்கலாம், பட் ஆனால் இந்த மாதிரி லேக்கை ஒட்டி பார்த்திங்கன்னா நோ கடைகள். எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வருது, நம்ம ஏன் ஒரு வடக்கடை போடக்கூடாதுன்னு நான் தோணும். Because sometimes இந்த வெதருக்கு வந்து இந்த மாதிரிலாம் நம்ம ஊர் ஐட்டம்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அது ஒன்று தாங்க எனக்கு மிஸ்ஸிங். காலையில் பீச்சுக்கு போனாலும் சே இங்கே ஒரு டீ கடை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி பீச்சஸ்க்கெலாம் எங்கேயாவது போயிட்டா நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஸ்நாக் வச்சுருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளை ஏங்க வைப்பாங்க. ஒரு விஷயம் நமக்கு இல்லாமல் போகும்போது தான் அதோட அருமெல்லாம் தெரியும்ல. நம்ம ஊரில் இருக்கும்போது அது மதிக்கிறதே கிடையாது. ஊரை விட்டு வந்ததுக்கப்புறம் ஐயோ இது போச்சே அது போச்சே அப்படின்றது எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரில. எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணும்போதெல்லாம் அந்த என்ஜாய் பண்ணுறதை விட்டு ஆஹா நம்ம ஊரில் இருந்தால் என்ன இது சாப்பிட்லாமே அது சாப்பிட்லாமேன்னு வேறு தோணும். சிக்கன்லாம் கொண்டு வந்திருந்தேன், பட் இருந்தாலும் இந்த டீ வடைக்கு தான் மனசு ஏங்குச்சு. ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் ஐட்டம் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் இருந்தே பார்த்திங்கன்னா சிக்கன், அதுக்கப்புறம் பன்னீர், இது எல்லாமே மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பெரி பெரி சிக்கனாகவும் அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியன் மசாலா போட்டு தந்தூரிக்கும் வந்து நான் மேரினேஷன் பண்ணிட்டேன். உங்களுக்கு ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பிங் பண்ணுறேன். அண்ட் பெரி பெரி மசாலா வந்து நான் இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். I don't know அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணதுலாம் எனக்கு தெரியாது. பட் நான் வந்து ரெடி டு யூஸ் மிஸ் மசாலா எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு தான் பெரி பெரி சிக்கன் பண்ணேன். அண்ட் தந்தூரி மசாலா வந்து நானே இந்தியன் மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போக வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்டு செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்தில் ஒரு ஒயிட் ஃபேமிலி, அவங்க தான் எங்களுக்கு கொஞ்சம் ப்ளேஸ் கொடுத்தாங்க. ஏன்னா கம்ப்ளீட்லி க்ரௌடடாக இருந்தது. சரி ப்ளேஸ் கொடுத்துட்டாங்களே அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுவோமே கொடுத்தேன். நான் வந்து பசங்களுக்காக சிக்கன் வந்து ரொம்ப மைல்டாக தான் மேரினேட் பண்ணியிருந்தேன். பட் அவங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு அதுவே பயங்கர ஹாட்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க. இங்கே உள்ள மக்கள் வந்து ரொம்ப பெரிய காரம்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. நமக்கு வந்து ரொம்ப மைல்டாக இருக்கிறதே இவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பர் ஹாட்டாக தான் இருக்கும்.
கனடாவில் எஸ்பெஷலி இந்த பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நீங்கள் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ஏதாவது ஒரு ரிவர் ஓடிட்டுருக்கும், இல்லை அங்கங்கே இந்த மாதிரி லேக்ஸ் இருக்கும். இந்த லேக்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அழகழகாக க எமரால்டு க்ரீனில் ப்ளூ கலர்லன்னு கலர் கலராக லேக்ஸ் இருக்குங்க. அது எப்படியோ தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நீங்கள் ஒரு வேளை இந்த மாதிரிலாம் வரணும்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு முன்னாடி வெதர் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நல்ல வெதரில் வந்தீங்க அப்படின்னா உங்களால் இந்த மாதிரி தண்ணியில் இறங்கி விளையாடலாம் முடியும். இப்போ கொஞ்சம் வெதர் சரியில்லை அப்படின்னா இந்த தண்ணியில் அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். Because இது எல்லாமே ஐஸ் உருகி இல்லை மலையிலேருந்து ஓடி வர தண்ணி தான். அதனால எப்பயுமே சில்லுன்னு தான் இருக்கும். இப்பயுமே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து கொளுத்துது, பட் ஆனால் அந்த தண்ணி என்னவோ கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்தது, பட் டாலரபுளாக இருந்தது. இதே இன்னும் வெதர் சரியில்லாத நேரத்தில் வந்தீங்கன்னா உங்களால் கொஞ்ச நேரம் கூட காலை உள்ளே வச்சுட்டு நிற்க முடியாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுவோம் நம்ம, அந்த மாதிரி இருக்கும். ஸோ யாராவது லோக்கலில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெதர் நல்லா ஹாட் வெதராக இருக்கும்போது வந்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியில் வந்து செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நாம் தண்ணியில் இறங்கி தான் குளிக்கல, அட்லீஸ்ட் காலையாவது நினப்பமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இறங்கி நின்னேன். அதுவே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்தது. பட் உள்ளே நிற்க நிற்க ஒன்றுமே தெரியல. பசங்க தாங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக லோக்கலில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லேக்குக்கு வந்து ஒரு குளியலை போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு வந்து நம்ம ஊர்லலாம் வந்து இவ்வளோ நேச்சரை நான் பார்த்தது கிடையாது. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இயற்கையாக அது எப்படி இருக்கோ அதை மாதிரியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. மக்களும் அதை மதித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பை இல்லாமல், இப்போ எத்தனை பேர் இங்கே இருக்காங்க, எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க, எவ்ரி ஒன் வந்து பாபிக்யூ பண்ணுறாங்க, எல்லாம் அவங்கவுங்க ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்க காலி பண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு குப்பை இருக்காது. ஸோ அப்படியே அதை ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. எனக்கு இதை பார்க்கையிலேயே கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. இந்த லேக்லேயா இருக்கட்டும், நாங்கள் உட்காந்துருந்த அந்த பீச் ஏரியாலேயே இருக்கட்டும், நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து இந்த கார்பேஜ் பின்ஸ் இது எல்லாமே இருக்கும். இங்கே உள்ள மக்களும் சரி எல்லாருமே அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வந்து ப்ராப்பராக வந்து குப்பை கூடையில் போடுவாங்க. எந்த குப்பையும் விட்டுட்டு போக மாட்டாங்க. பயங்கர நீட்டாக இருப்பாங்க. ஒரு வேளை வந்து யாராவது பக்கத்தில் இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்தா கூட இன்னொருத்தவங்க கண்டுக்காமலாம் போக மாட்டாங்க, கண்டிப்பாக அந்த கொஷின் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து இதை பார்க்கையில அவங்க எவ்வளோ அழகாக வந்து இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி இயற்கையோட இயற்கையாக வச்சிட்ருக்காங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டக் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபேமிலியாக கூட்டிகிட்டு போகுது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பெரிய டக்கு, இது டக்கு தான் நினைக்கிறேன். பின்னாடியும் ஒரு டக்கு, இடையில பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரையிலேருந்து இந்த கரை வரைக்கும் அவ்வளோ பாதுகாப்பாக அந்த டக்லிங்ஸை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. I think அதுங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹியூமன்ஸை பார்த்து பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட பயம் இல்லை. நான் நினச்சேன் இவங்க ஆடுற ஆட்டத்தில் வந்து எல்லாம் பயந்து ஓடிடுங்கன்னு. பசங்களாம் கத்த தான் செஞ்சாங்க. பட் ஆனால் அதுங்க தைரியமாக வந்து பயங்கர பக்காவாக பாதுகாப்பாக அந்த கரையை க்ராஸ் பண்ணி போயிட்டே இருந்ததுங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸ்விம் பண்ணுவாங்க, நார்மல் போட் இருக்குது. I think இங்கே ஸ்பீட் போட் வந்து not allowed, I mean motor boat வந்து not allowed, pedal boating வந்து அல்லோடு. அது பிறகு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நின்றுட்டே கூட பெடல் பண்ணிட்டு போவாங்க. ஐ மீன் இந்த ரோப் பண்ணிட்டு போவாங்க.
ஏதோ போகிறாங்க இல்லையா, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேங்க. பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ப்ராக்டிஸ் இருந்ததுன்னா நம்ம பண்ணலாம். பட் இதே இதில் நான் உட்காந்துட்டு போயிருக்கேன், பட் நின்றுட்டு போகல. ஒசோயா ஸ்ட்ரிப் நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஒசோயா ஸ்ட்ரிப்பில் வந்து இதே மாதிரி ஒரு லேக் பக்கத்தில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், அந்த டக்லிங்ஸை வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ பத்திரமா அந்த கரையிலேருந்து இந்த கரை வரைக்கும் கூட்டிகிட்டு போயிடுச்சுன்னு. இந்த மாதிரி சுற்றி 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 எல்லாமே நேச்சர் தான். அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு வழியாக நல்லா வேடிக்கை பார்த்துட்டு தண்ணியில் ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு பண்ண சிக்கன் எல்லாத்தையும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு மொக்கை போட்டுட்டு நல்லா ஜாலியாக கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோவை விடாமல் நைன் மினிட்ஸ் வரைக்கும் பார்க்குறவங்களுக்காக இந்த நியூஸ். ஆக்சுவலாக நான் ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, ஏன் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பிங் பண்ணி கேட்குறீங்க. என்ன ரீசன் அப்படின்னா கொஞ்சம் ஒர்க்கில் வந்து பயங்கர டைட்டாக போயிட்டு இருந்தது. அதனால் என்னால் எடிட் பண்ணவே முடியல. இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் டோன் வந்து மாறி மாறி வந்திருக்கும். ரீசன் வந்து அதனால தான். ஏன்னா நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமில் வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். அண்ட் என் வீடியோக்காக வெயிட் பண்ணதுக்கும் சரி, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கும் சரி, thank you so much. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.